சென்னை மாநகராட்சியில் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு சொத்து வரி உயர்த்தப்பட்ட நிலையில் தற்போது ஆறு சதவீதம் வரை உயர்த்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது. ரிப்பன் மாளிகையில் மாதாந்திர மாநகராட்சி மாமன்ற கூட்டம் நடைபெற்றது. அப்போது மாநகராட்சியில் சொத்து வரியை ஆறு சதவீதம் வரை உயர்த்துவது உட்பட அறுபத்தி எட்டு தீர்மானங்கள் கொண்டு வரப்பட்டன. இதில் சொத்து வரி உயர்வு, மயானத்தை தனியாரிடம் ஒப்படைப்பது, குப்பை கொட்டுவதில் விதிக்கப்படும் அபராதம் உயர்வு ஆகிய மூன்று தீர்மானங்களுக்கு விசிக கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் எதிர்ப்பு தெரிவித்து வெளிநடப்பு செய்தனர். அதே நேரத்தில் திமுகவினர் உட்பட பெரும்பான்மை உறுப்பினர்களின் ஆதரவுடன் சொத்து வரி உயர்வு உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய விசிக உறுப்பினர் கோபிநாத், மயானத்தை தனியார் மயமாக்கினால் சாத்திய சுடுகாடுகள் உருவாகும் என்றும் ஏழை மக்களை பாதிக்கும் சொத்து வரி உயர்வுக்கு எதிர்ப்பு தெரிவிப்பதாகவும் கூறினார். இதேபோன்று தங்கள் தரப்பு வாதத்தை பேசவே அனுமதிக்கவே இல்லை என கம்யூனிஸ்ட் உறுப்பினர்கள் கூட்டாக தெரிவித்தனர். சென்னை மாநகராட்சியில் சொத்து வரி உயர்வுக்கு அதிமுக மாமன்ற உறுப்பினர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு உயர்த்தப்பட்ட நிலையில் இப்போது ஏன் உயர்த்துகிறீர்கள் என்றால் மத்திய அரசின் மீது குற்றம் சாட்டுவதாக அதிமுக உறுப்பினர் கார்த்திக் விமர்சித்துள்ளார். மக்களை பாதிக்கும் வகையில் வரிகளை விதிப்பது மத்திய அரசாக இருந்தாலும் மாநில அரசாக இருந்தாலும் கண்டிக்கத்தக்கது என்ற அவர், தேவைப்பட்டால் கடும் போராட்டங்கள் நடத்தப்படும் என்று கூறினார். சென்னையில் சொத்து வரி மேலும் ஆறு விழுக்காடு உயர்த்தும் முடிவுக்கு பாமக நிறுவனர் ராமதாஸ் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், சொத்து வரி உயர்த்தப்படுவதால் வீட்டு உரிமையாளர்கள், வாடகைக்கு குடியிருப்போர் உட்பட அனைத்து தரப்பினரையும் கடுமையாக பாதிக்கும் என எச்சரித்துள்ளார். மக்களை முட்டாள்களாக நினைத்து சுமைகளை சுமத்துவதை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்களின் நலனை கருத்தில் கொண்டு சென்னையில் சொத்து வரி உயர்வை திரும்ப பெற வேண்டும் என்றும் பிற நகரங்களிலும் சொத்து வரி உயர்த்தும் முடிவை கைவிட வேண்டும் என்றும் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.